கட்டுண்டவர்களுக்கு விடுதலையை கூற வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு கிராமங்களுக்கு கிளம்புவோம், வில்லேஜஸ் ஆர் வின்யார்ட்ஸ். மத்தேயு இருபத்தி ஓராம் அத்தியாயம் முதல் பதிமூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகேயுக்கு வந்தபோது இயேசுவானவர் சீடரில் இரண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். போன உடனே அங்கே ஒரு கழுதையையும் அதனோடே ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள். அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். இதோ உன் ராஜா சாந்த குணம் உள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. சீடர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து கழுதையையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் ஆடைகளை போட்டு அவரை ஏற்றினார்கள். திரளான மக்கள் தங்கள் ஆடைகளை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்பாரும் பின்னடப்பாருமாகிய திரளான மக்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவர் எருசலேமுக்குள் நுழைகையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார்கள். அதற்கு மக்கள், இவர் கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாகிய இயேசு என்றார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த அதே அத்தியாயத்தில் இரண்டாம் வசனம், உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். இன்று வாசித்த வேத பகுதி கிராமப்புற நற்செய்தி பணி, ரூரல் இவாஞ்சலிசம், அதை குறித்த நேர்த்தியான ஒரு படம், ஒரு சித்திரமாகும். நமது இந்திய நாடு பாரதம் கிராமங்களிலேயே வாழுகிறது. மக்கள் தொகையில் எண்பது சதவீதத்தினர் கிராமத்தினரே. கிராமங்கள் செழித்தால் நாடு செழிக்கும் என்றார் மறைந்த பிரதமர் மொரார்ஜி தேசாய். ஆனால் துப்பாக்கியமாக நாட்டின் மக்கட்தொகையில் இருபது சதவீதத்தை மட்டுமே அடக்கியுள்ள பட்டணங்கள் நகர்களில் மட்டுமே எண்பது சதவீத கிறிஸ்தவ ஊழியங்கள் நடைபெறுகின்றன. என்னே முரண்பாடு, என்னே அநியாயம் பாருங்கள். இந்தியாவின் ஆறு லட்சம் கிராமங்கள் பெருவாரியானவற்றில் கிறிஸ்துவின் நற்செய்தி விசுவாசிக்கும் ஒருவர் கூட கிடையாது. ஏராளமான இக்கிராமங்களுக்கு ஒரு முறை கூட நற்செய்தி அறிவிப்பு ஊழியர் எவரும் சென்றதில்லை. கட்டப்பட்டிருந்த கழுதையைப் போலவே மக்களும் மூட நம்பிக்கைகளினாலும் பாவங்களினாலும் வாழ்நாளெல்லாம் கட்டப்பட்டிருக்கின்றன. ஒரிசாவில் ஒரு இனம் உண்டு, ஆதிவாசிகள். அவர்கள் போண்டோ எனப்படுவார்கள். போண்டோ என்றாலே நிர்வாணம் என்று பொருள். அவர்கள் வேறு யாராவது அவர்களுக்கு துணிமணி கொடுத்தால் கூட உடுத்திக் கொள்ள மறுக்கிறார்கள். காரணம், சீதை அவர்களை சபித்து விடுவாளாம் என்கிற ஒரு புராண கதையை அவர்கள் நம்பி இருக்கிறார்கள். அப்படியே எத்தனையோ வட மாநிலங்களிலே தடுப்பு சட்டம் இருந்தாலும் குழந்தை திருமணம், சைல்டு மேரேஜ், கோயில் விபச்சாரம், டெம்பிள் ப்ராஸ்டிடியூஷன், இவ்விதமான மனிதாபிமானமற்ற பழக்கங்களை அரசாங்கத்தால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. பயனற்ற கிழட்டு பசுக்களை அடிப்பதை விட ஆகார குறைவினால் மனிதர் சாவது மேல் என்று நம்முடைய நாட்டில் கருதப்படுகிறது. நெடுங்கால தலைவலி, வயிற்று வலி போன்றவற்றால் வேதனைப்படுகிறவர்களுக்கு சுகமளிக்கிறோம் என்று பில்லி சூனிய மருத்துவர்கள் பழுத்த கம்பிகளால் உடலில் சூடு போடும் வழக்கம் இன்றும் நம்முடைய நாட்டிலே உண்டு. விடுதலையின் நற்செய்தி அறிவிக்கப்படாத ஒரே காரணத்தினால் மக்கள் அனுபவிக்கும் இவ்வித கொடுமைகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இச்சம்பவத்தில் உள்ள தாய் கழுதை நமது கிராமங்களில் உள்ள பெண்களின் பரிதாப நிலையை குறிக்கிறது. ஒரு சுவிசேஷகன் தங்கள் கிராமத்திற்குள் வந்ததும் ஓடி ஒளியும் பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா? குழந்தை விதவைகளுக்கும் மணமாகாத தாய்மாருக்கும் அனாதைகளுக்கும் மறுவாழ்வளித்த பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பண்டித ராமாபாய் போன்ற சுவிசேஷகிகள் எங்கே எழும்புவார்களா? சகோதரியே, நீ ஒரு பண்டித ராமாபாயாக, ஒரு ஏமி கார்மைக்கலாக, ஓர் ஐடாஸ்கடராக எழுந்து வர நீ ஆயத்தமா? தேவை உண்டு.
கழுதை மட்டுமல்ல, குட்டியும் கட்டப்பட்டிருந்தது. பாவமறியாத குழந்தைகளும் வேறு வழி இல்லாது தங்கள் பெற்றோர் பின்பற்றும் சாபக்கேடான முறைகளுக்கே அடிமைகளாகின்றார்கள். அவர்களாக எதையும் தெரிந்தெடுக்க முடியாது. எக்கிராமத்துக்கு சென்றாலும் உடனே ஒரு கூட்டம் சிறுவர் ஆவலாய் கூடி வந்து விடுவார்கள். அவர்களுக்கு நற்செய்தி பாடல்களையும் நற்செய்தி கதைகளையும் நாம் சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் வீட்டிலே உள்ள தங்கள் பெற்றோருக்கும் முதியோருக்கும் அந்த செய்தியை கொண்டு போய் விடுவார்கள். எனவே சிறுவர்களை ஒரு போதும் குறைவாய் எண்ண வேண்டாம். ஆனால் நமது பெருவாரியான ஊழியங்களிலே சிறுவருக்கு போதுமான முக்கியத்துவம் தரப்படுவதில்லை. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பதினாறு அன்று கும்பகோணத்திலே ஒரு பள்ளியில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தினால் ஐந்து முதல் பத்து வயதிற்குள்ளான தொண்ணூறு பிள்ளைகள் கருகி சாம்பலாயினர். எத்தனையோ பேர் ஆழமான தீப்புண்களால் இன்னும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்களை ஒரு நாளும் அற்பமாய் எண்ண வேண்டாம். கும்பகோண நிகழ்ச்சி தமிழ் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அழைப்பு என்றுதான் நான் நினைக்கிறேன். கழுதையையும் குட்டியையும் கொண்டு வர சொன்னது ஆண்டவரே. எதிர்ப்புகளுக்கும் பயமுறுத்தல்களுக்கும் பிரியமானவர்களே, ஒரு போதும் அஞ்சாதிருங்கள். நற்செய்தி அறிவிக்க நமக்கு உத்தரவு உன்னதத்திலிருந்தல்லவோ வந்திருக்கிறது. இயேசு சொன்னார், விண்ணிலும் மண்ணிலும் எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் புறப்பட்டு போங்கள். நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே இந்திய கிராமங்களை குறித்த ஒரு பாரத்தினால், ஒரு தரிசனத்தினால், ஒரு கவலையினால், ஒரு கரிசனையினால், ஒரு தாகத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். எங்களிலே பெரும்பாலானோர் பட்டணங்களிலும் நகர்களிலேமேயே சுற்றி சுற்றி வருகிறோம் ஆண்டவர். இருபது சதவீத மக்களினர் மடியிலே மட்டுமே எண்பது சதவீத ஊழியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கர்த்தாவே, இந்த பாவத்தை எங்களுக்கு மன்னியும். சந்திக்கப்பட்டவர்களை சந்தித்து சந்திக்கப்படாதவர்களை குறித்து சிந்திக்காமல் இருக்கிற இந்த மாபெரும் பாவத்தை கர்த்தாவே நீர் எங்களுக்கு மன்னியும். இந்திய கிராமங்களிலே சடங்காச்சாரங்களினாலும் பாரம்பரியங்களினாலும் பயத்தினாலும் கட்டப்பட்டிருக்கிற இந்த மக்களை கர்த்தாவே விடுவித்து அவிழ்த்து கொண்டு உம்மிடத்தில் கொண்டு வந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே உம்மை ஆண்டவராக ஏற்றி வைக்க கர்த்தாவே அந்த தீவிர பணியிலே நாங்கள் எல்லாரும் ஈடுபட உதவி செய்யும். இந்தியாவின் எல்லா கிராமங்களிலும் ஓசன்னா என்று உம்மை நோக்கி ரட்சிப்புக்காய் கதர்கிற ஒரு நாளை நாங்கள் காண விரும்புகிறோம்.
கிராமங்களை கர்த்தாவே சந்திக்கிற ஒரு பெரிய பொறுப்பை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறபடியால் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தெபோராளாகிய நான் எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின என்று அந்த பழைய பாட்டை தீர்க்கதரிசனை சொன்னாலே ஆண்டவரே, அந்த பாரம் இன்றைக்கு எங்களை கவ்வி பிடிக்கட்டும். பட்டி தொட்டிகளிலெல்லாம் உம்முடைய வசனத்தை அறிவிக்கும்படி கிராமம் கிராமமாக நடந்தோ வாகனங்களிலோ தீவிரமாய் சென்று கட்டப்பட்டிருப்பவரை கட்டவிழ்த்து கொண்டு வர கர்த்தர் எங்கள் கரங்களை பலப்படுத்தும், எங்கள் கால்களை துரிதப்படுத்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.